வணக்கம் நண்பா. கோபம் ஏற்படும் போதெல்லாம் அதை அடக்கி ஆள கற்றுக்கொள்ளுங்கள். கோபம் என்பது பிறரால் ஏற்படும் குணம்தானே தவிர உங்களின் பிறவி குணம் அல்ல. அதை கடந்து செல்ல பழக வேண்டும். பேசிவிட்டு யோசிப்பதை விட யோசித்துவிட்டு பேசுங்கள். வாழ்க்கையில் ஏற்படும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளியாய் அது அமையும். கடினமான சூழ்நிலையிலும் நிதானத்தை கடைபிடிக்க பழகுங்கள். வெற்றி அடைவதற்கு மன உறுதி தேவை. அந்த மன உறுதி நீ உன் மீது அதீத நம்பிக்கை கொண்டிருக்கும் போதே உன்னிடம் வெளிப்படுகிறது. துணிந்து நம்பிக்கையுடன் உழைத்தால் எத்தகைய உயரிய இலக்கையும் உன்னால் அடைய முடியும். மனிதனாக பிறக்கும் ஒவ்வொருவரும் ஒரு நாள் மரணத்தை சந்திக்கத்தான் போகிறார்கள். ஆனால் ஒரு சிலர் மட்டுமே தங்கள் நல்ல செயல்களாலும் உதவிகளாலும் மக்கள் மனதில் ஆழமாய் இடம் பிடிக்கிறார்கள். அத்தகைய மனிதனாக நீ வாழ வேண்டும் என்றால் நீங்களும் மற்றவர்களுக்கு நல்லது செய்து பழகுங்கள். அதுவே சிறந்த வாழ்க்கை. பெரியோர்கள் கூறும் வார்த்தைகளை அலட்சியப்படுத்தாதீர்கள். அவர்களது சொற்களில் அனுபவங்களும் வழிகாட்டுதல்களும் அறிவுபூர்வமான அணுகுமுறையும் பொதிந்திருக்கும். அவர்களின் வழிகாட்டுதல்கள் நம் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு பெரிதும் உதவும். எனவே பெரியோரின் சொல் கேட்டு அதற்கேற்ப நடப்பதே நம் வாழ்க்கையை இனிமையாகவும் அறம் சார்ந்ததாகவும் மாற்றும். மனதை நெறிப்படுத்தவில்லை என்றால் அது தான் தோன்றித்தனமாக செல்லும் வழியெல்லாம் சென்று நம் வாழ்க்கையை வீணாக்கிவிடும். வாழ்க்கை பயனுள்ளதாக மாற வேண்டும் என்றால் உங்களுக்கென ஒரு ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். எவ்வளவு சம்பாதிக்கிறோம் என்பதை விட அதை எப்படி கையாள்கிறோம் என்பதே முக்கியம். வரவுக்கு அதிகமாக செலவு செய்பவன் எவ்வளவு சம்பாதித்தாலும் அவன் ஏழைதான். வரவுக்கு ஏற்ப செலவு செய்பவனே குறைவாக சம்பாதித்தாலும் நிறைவான வாழ்க்கையை வாழ்கிறான். ஒரு செயலை செய்வதற்கு முன் அதில் தெளிவும் திடமான மன உறுதியும் இருந்துவிட்டால் அதில் நீங்கள் பாதி வெற்றி அடைவதற்கு சமம். பதற்றம் இல்லாமல் விடாமுயற்சியோடு தனது இலக்கை நோக்கி தொடர்ந்து பயணிப்பவர்களே முழு வெற்றியையும் அடைகிறார்கள். வெற்றியாளர்கள் எளிதாய் அதை அடைந்திருக்க முடியாது. பல சிரமங்களை கடந்திருப்பார்கள். சோதனைகளை சந்தித்த பிறகே மனதில் உறுதி இழக்காமல் செயல்பட்டதன் விளைவே அவர்களது வெற்றி. நீங்களும் வெற்றி பெற வேண்டுமென்றால் சோதனைகளை சாதனைகளாக மாற்ற கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு செயலின் சக்தி நீங்கள் எவ்வளவு பக்தியுடனும் அர்ப்பணிப்பு உணர்வுடனும் அதை செய்கிறீர்கள் என்பதிலேயே இருக்கிறது. வெற்றியின் ரகசியம் நீ எவ்வளவு புகழ் பெற்றாலும் பணிவுடன் நடந்து கொள்வதில் தான் இருக்கிறது. தியானம் அகங்காரமற்ற மனநிலையை உருவாக்குகிறது. அது உங்கள் மனதிற்கு அமைதியையும் வலிமையையும் தந்து உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. உயர்ந்தவர்களுடைய நேற்றைய சாதனை இன்று பெரிதாய் பேசப்படுகிறது, போற்றப்படுகிறது. நீ அதை வெறுமனே கண்டு கடக்காமல் அதிலிருந்து பாடம் கற்று உன் வாழ்க்கையில் அதைவிட அதிகம் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்கு. காலக்கண்ணாடியில் நாளை நீயும் பெரிய மனிதனாக வளர்ந்து பின்னாளில் போற்றப்படுவாய். தளர்வு இல்லா மனமே உறுதியான மனம். அது உனக்கு ஊக்கம் தரும். வாழ்க்கை எனும் பயணத்தில் உயர்ந்து சிகரம் தொட அது முக்கியமாக உள்ளது. மன உறுதியை வளர்த்துக் கொள்ளுங்கள். திறமையும் நம்பிக்கையும் உள்ள கலைஞனே களிமண்ணை கலையாக மாற்றுகிறான். ஒன்றுமற்ற சூழ்நிலையில் இருந்தாலும் மன உறுதியுடன் செயல்படும் மனிதனுக்கே அனைத்தும் வசப்படுகிறது.
எண்ணமே அனைத்திற்கும் மூலமாகிறது. உன் மனதில் நல்ல எண்ணங்கள் இருந்தால் அழகிய பூந்தோட்டம் போன்று இன்பமான வாழ்க்கை அமையும். சுயநலம் இல்லாத மனிதர்களே மற்றவர்கள் முன்னேற்றத்தில் அக்கறை கொள்கிறார்கள். மற்றவர்கள் வெற்றி பெறுவதைக் கண்டு மகிழ்கிறார்கள். அவர்கள் அவர்கள் எண்ணம் தூய்மையாக இருப்பதால் அவர்களும் தம் வாழ்க்கையில் உயர்கின்றார்கள். எண்ணம் போல்தான் வாழ்க்கை என்பதை உணருங்கள். மனதில் நல்ல எண்ணங்களை உருவாக்குங்கள். மரத்திலிருந்து உதிரும் பூ மீண்டும் மரத்தில் ஒட்ட முடியாது. அதுபோலவே உன்னை கடந்து செல்லும் காலமும் அதை கடப்பதற்கு முன்பே பயனுள்ளதாக மாற்று. ஒவ்வொரு நாளையும் உனதாக்கு. உன் முன்னேற்றத்திற்கு அதுவே சிறந்த வழிமுறை. பிறப்பும் இறப்பும் உன்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. ஆனால் இடைப்பட்ட காலத்தில் வாழும் வாழ்க்கை உன் கட்டுப்பாட்டில் தான் உள்ளது. எனவே நீ செய்யும் செயல்களிலும் எடுக்கும் முடிவுகளிலும் யோசித்து சரியாக எடுக்க பழகிவிட்டால் வாழ்க்கையில் தெளிவுடனும் தன்னம்பிக்கையுடனும் மன உறுதியுடனும் நேர்மையுடனும் வாழப் பழகினால் வாழ்க்கையில் வெற்றிதான். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.